பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சொந்த மண்ணில் ஜிம்பாப்வே அணி டெஸ்ட் போட்டியை வென்றுள்ளது. ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் இன்னிங்ஸ் மற்றும் எழுபத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அசத்தியது. இந்தூரில் நடைபெற்ற மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் இங்கிலாந்தை ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய அணி வீழ்த்தியது. இருநூற்று நாற்பத்தைந்து ரன்கள் இலக்கை நாற்பது புள்ளி மூன்று ஓவர்களில் எட்டி ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றது. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலிய அணி முதலிடத்திற்கு முன்னேறியது. இங்கிலாந்து அணியை வீழ்த்தியதன் மூலம் தென்னாப்பிரிக்காவை பின்னுக்கு தள்ளி நம்பர் ஒன் இடத்தை பிடித்தது. இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியினர் தீபாவளி கொண்டாடிய காட்சிகளை பிசிசிஐ வெளியிட்டுள்ளது. நவி மும்பையில் மகளிர் அணி வீரர்கள் பட்டாசுகளை வெடித்து மகிழ்ந்தனர்.
இரண்டு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், நாற்பத்தாறு லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், இருபத்து மூன்று லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ், இருபத்து மூன்று லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், பதினோரு லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், முப்பத்தைந்து லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.